வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அடர்ந்த ரிசர்வ்டு ஃபாரஸ்ட்டுக்கு நடுவில் ஒரு கூக் கிராமத்தில் அமைஞ்ச ஒரு அற்புதமான ஆலயத்தை பற்றி பார்க்கலாம். இந்த ஆலயம் அமைஞ்ச இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, mahindracityக்கு பின்னாடி குன்னவாக்கம் அப்படின்ற ஒரு ரோட்டில் போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்த பார்க்கலாம். இது வந்து அந்த பைரவர் வீட்டுக்கு முன்னாடி அமைஞ்ச ஒரு ஜம்புநாதன் கோயில். அற்புதமான ஆலயம். காலங்காத்தால் இந்த இடத்துல வந்து நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டுக்கு சூப்பர் ஏரியா. முதல்ல இங்கே வந்தோடனே நம்ம பார்க்குறது முனீஸ்வரன். எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள் அந்த சிலை. அப்படியே நம்ம உள்ளே ஃபர்தராக போகும்போது ஃபஸ்ட்டு வந்து காளி சிலை வச்சுருக்காங்க. அப்படியே இந்த அமைதியான சூழலை ரசிச்சுக்கிட்டு உள்ளே நம்ம போகும்போது பக்கத்தில் வந்து செமெண்ட்ரி இருக்குது. ஆனால் இந்த கோயிலுக்கு ஒரு வேளை அதால் பவர்ஃபுல்லாக இருக்குமோன்னு தெரியல. அவ்வளோ ஒரு காம்னஸ். நான் போகும்போது ஒரே ஒரு பூசாரி பூஜை செஞ்சுட்டு இருந்தார். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் வந்து ஜம்புநாதன். அதாவது சிவன் சுயம்பா தோன்றி பக்கத்தில் வந்து முருகன் வச்சு பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்காங்க. அற்புதமான ஒரு, ஆனால் உள்ளே பார்க்கறதுக்கு ரொம்ப இருட்டாக தான் இருக்கும். நம்ம உத்து பார்த்தா தான் அந்த சிவனுடைய லிங்கம் அது தெரியுமே. முருகன் அவ்வளோ அற்புதமாக அந்த தண்டாயுதபாணி கோலத்தில் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த கடவுளை வணங்கிட்டு நம்ம உள்ளே போனோம்னா புட்லூர் அம்மன் மாதிரி இந்த ஒரு காளி சிலை வச்சுருக்காங்க. பெருசு, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஆள் உயரத்துக்கு ஃப்ளாட்டாக வச்சுருக்காங்க. அந்த பூசாரி தான் வந்து காலையில் ஒரே ஆள் தனியாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். என்னால் முடிஞ்ச உதவியை நான் பண்ணேன் அவருக்கு. அதுக்கப்புறமா இங்கே ஒரு அரை மணி நேரம் உக்காஞ்சி தியானம் பண்ணுறதுக்கும் சரி எல்லாத்துக்குமே ரொம்ப அற்புதமான ஒரு இடம். முடிவாக எங்கே தொடங்கணுமோ அங்கேயே தொடங்கி நம்ம பயணத்தை முடிச்சிட்டோம். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.